நேஷனல் பார்ட்டிஸ்லாம் எடுத்துக்கோ, பவர்ஃபுல்லான நேஷனல் பார்ட்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க ஹிந்தி ஹாட்லேண்ட்ல தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஹிந்தி, ஹிந்துவிசம் இந்த அடையாளங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்க நேஷனல் பார்ட்டிஸுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. ஸோ இப்ப மற்ற எல்லா பகுதியும் பிடிச்சாச்சு, பாக்கி இருக்கிறது எங்க? சவுத்ல எங்க தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வருவோம்னு ட்ரை பண்றாங்க. உள்ள வரணும்னா அப்ப நமக்கு என்ன தேவை? நார்த்ல நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு யூனிஃபார்மிட்டி அங்க இருக்கு, ஹிந்தி மொழி அடித்தளம் இருக்கு, ஹிந்து மதம் இருக்கு. சோ அதே மாதிரி சவுத்லயும் நம்ம உள்ள போகணும்னா இங்க இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை நம்ம உடைக்கணும், ஹிந்தியை நம்ம உள்ள கொண்டு வருவோம். ஏன்னா எங்க வேணாலும் போய் பொழைச்சுப்பேன், எனக்கு குஜராத்ல வேலை கிடைச்சா குஜராத்துக்கு போவேன், காஷ்மீர்ல வேலை கிடைச்சா காஷ்மீருக்கு போவேன், அமெரிக்கால வேலை கிடைச்சா அமெரிக்காவுக்கு போவேன்றது அது கொஞ்சம் பேர் தான். அவங்க ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனா இருப்பாங்க, ஒரு மூணு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வேணா இருப்பாங்க. பட் பெரும்பான்மையான மக்கள் இந்த மண்ணை சார்ந்து தான் நான் இருக்கேன், என்னோட ஆன்சிஸ்டர்ஸ் இந்த மண்ணை சார்ந்து தான் இருந்திருக்காங்க, என்னோட வேர்கள் இந்த மண்ணில தான் இருக்கு, இந்த நிலம் நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். ரெவல்யூஷன்ல சைலண்டா விட்ட மாதிரி, ஜிஎஸ்டியில விட்ட மாதிரி இதையும் விடக்கூடாது. எப்பவும் ஒரு ஒரு மாசம் அக்ரெசிவா பேசுற மாதிரி பேசிட்டு கெட் அவுட்ன்றது, ஹேஷ்டேக போடுறது, போஸ்ட் ஓட்டுறது, இதெல்லாம் போராட்டம் கிடையாது. தமிழ் மக்கள் நூறு ரூபா கொடுக்குறாங்கன்னா திருப்பி எவ்வளவு கொடுக்குறீங்க நீங்க? இருபதா முப்பதாயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்கல்ல, நீங்க நூறு ரூபாயும் திருப்பி கொடுக்கல. சோ ஒண்ணு நீங்க நான் கொடுக்குற காசு எனக்கு கம்மியா தான் கொடுக்குறீங்க, அதுலயும் கொடுக்கறதுல பாதியை நான் புடிச்சு வச்சுப்பேன். ஏன்னா நீ வந்து ஹிந்தி கத்துக்கணும். ஒண்ணு நீங்க ஹிந்தி இம்போஸ் பண்றது தப்பு, அதுல எந்த நியாயமும் கிடையாது, அதுவே தப்பு. சோ அதை நீங்க இம்போஸ் பண்றதுக்கு என்ன ஃபோர்ஸ் பண்றதுக்கு இன்னொரு தப்பு பண்றீங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு யார் ஃபண்ட் பண்றா? மக்கள் ஃபண்ட் பண்றாங்க. அங்க ஹிந்தி கத்துக்கணுமா இல்லையான்ற முடிவை யார் எடுக்கணும்? தமிழ் மக்களும் தமிழ் மக்களை ரெப்ரசன்ட் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கவர்மெண்ட்டும் எடுக்கணும். எதை பேஸ் பண்ணி எடுக்கணும்? தமிழ் மக்களுக்கு தேவையா தேவை இல்லையா ஹிந்தின்ற அடிப்படையில அந்த முடிவு எடுக்கணும். தமிழ் மக்களுக்கு ஹிந்தி தேவையில்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. மொழி சர்ச்சை விஸ்வரூபம் எடுக்கிறதா திமுக பாஜக மோதல் மீண்டும் மொழி போருக்கான ஒரு முன்னோட்டமா என்ற கேள்வி எழுப்புறாங்க சார், எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நீங்க சொன்னது போல இப்ப திரும்பவும் மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது ஹிந்தி உள்ள திணிக்கப்படுதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்ஃபேக்ட் அது ஹிந்தியை திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அவங்க ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்ச மொழியை சூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாலும் கடைசியில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஹிந்தி அங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணப்படும். டெஃபினட்டா மாணவர்கள் ஹிந்தி கத்துக்க வேண்டிய தேவையும் ஏற்படும். ஸோ இது ஆபத்தான ஒரு விஷயம் தான். இது ஏதோ இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. தொடர்ச்சியா ஹிஸ்டாரிக்கலா பார்த்தோம்னா தமிழ் மக்கள் மேல இந்த ஹிந்தியை திணிக்கக்கூடிய முயற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே விடுதலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே காந்தி அவர்களுக்கும் நேரு அவர்களுக்கும் ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தது. இங்கிலீஷை ஹிந்தியை வச்சு ரிப்ளேஸ் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ஏம் இருந்தது. நான் சொல்றது இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கத்திலேயே. அதுக்கப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சில காங்கிரஸ் பார்ட்டி பவரை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் வந்த உடனே அவங்க பண்ண வேலை இதுதான், ஹிந்தி அவங்க இம்போஸ் பண்றாங்க. பெரிய ஒரு எதிர்ப்பு வருது nineteen thirty seven thirty eight இந்த டைம்ல. அதுக்கப்புறம் ஃப்ரீடம் கிடைச்சதுக்கு அப்புறமும் இதே சிக்கல்கள்லாம் வருது. ஸோ வேர்ல்டு வார் டூ டைம்ல ரிவர்ஸ் போறாங்க. அப்புறம் ஃப்ரீடம் கிடைச்சதுக்கு அப்புறம் திரும்ப அதை இம்போஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து ஏதோ பிஜேபி பண்றாங்க அப்படின்னு கிடையாது, காங்கிரஸ்க்கும் அது தேவைப்படுது, பிஜேபிக்கும் தேவைப்படுது. மத்தியில இருக்கக்கூடிய எல்லா ஆஹ் அதிகாரத்துல இருக்கக்கூடிய கட்சிகளும் இதை புஷ் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
ஸோ இது சீரியஸான ஒரு இஷ்யூ தான். ஸோ இப்போ காங்கிரஸ் டைரக்டா புஷ் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
இவங்க கொஞ்சம் மறைமுகமா அதான் ஆப்ஷனல் தானே, உங்களை நாங்கள் ஃபோர்ஸ்லாம் பண்ணலையே அப்படின்ற மாதிரி புஷ் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
பட் இது பச்சையா அவங்க ஹிந்தியை இம்போஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்கு இது பெரிய ஒரு ஆபத்து தான். ஆஹ் இது ஆப்ஷனல் தான் ரொம்ப கேஷுவலா சொல்றவங்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கு இது பெரிய ஆபத்து தான், தமிழ் மொழியை சைட்லைன் பண்றதுக்கு தான் அவங்க ஹிந்தியை புஷ் பண்றாங்கன்றது தெரியும்.
ம்.
பட் இருந்தாலும் அரசியல் காரணங்களுக்காக அவங்களும் இது ஆப்ஷனல் தானே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இந்த ரெண்டு தேசிய கட்சிகளுக்குமே இந்த இந்தி அப்படின்றப்போ காம்ப்ரமைஸ் இல்லாம இருக்காங்க. இதுக்கு பின்னணி என்ன இருக்கு? நீங்க சொல்லக்கூடிய பாஜக வந்து இந்தியான்னு பேசுறாங்க, இல்ல மொழின்னு பேச இனம்னு பேசுறாங்கன்னு சொல்றீங்க, இல்ல மதம்னு பேசுறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா காங்கிரஸ்க்கும் அதே தேவை இருக்கு. ரெண்டு பேருக்குமே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னவா இருக்கு?
இப்ப நல்லா நீங்க பாத்தீங்கன்னா நேஷனல் பார்ட்டிஸ்லாம் எடுத்துக்கோ, பவர்ஃபுல்லான நேஷனல் பார்ட்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க ஹிந்தி ஹாட்லேண்ட்ல தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. எங்கெல்லாம் ஹிந்தி அபிஷியல் லாங்குவேஜ் எந்த மாநிலங்கள்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நேஷனல் பார்ட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ராஜஸ்தான், யூபி, சத்தீஸ்கர், உத்தராகண்ட், இந்த மாதிரியான மாநிலங்கள், பீகார், இங்கெல்லாம் மோஸ்ட்லி எல்லாமே ஹிந்தி தான் அங்கெல்லாம் அபிஷியல் லாங்குவேஜா இருக்கு. அங்கெல்லாம் இவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதே மாதிரி ஹிந்தியோட தாக்கம் எந்தெந்த மாநிலங்கள்லாம் இருக்கோ அங்கேயும் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஒடிசாவா இருக்கலாம், மகாராஷ்டிராவா இருக்கலாம், குஜராத்தா இருக்கலாம். அங்க யூனிக்கான மொழி அவங்களுக்கு இருந்தாலும் ஹிந்தியோட தாக்கமும் அங்க அந்த பகுதிகளில் அதிகம். ஸோ அங்கேயும் பார்த்தோம்னா இவங்களால பெனிட்ரேட் ஆக முடியுது. ஸோ ஹிந்தி, ஹிந்துவிசம் இந்த அடையாளங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்க நேஷனல் பார்ட்டிஸுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. பட் நேஷனல் பார்ட்டிஸ் எங்கெல்லாம் உள்ள நுழைய கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தோம்னா அங்கெல்லாம் யூனிக்கான கலாச்சாரம் இருக்கு, யூனிக்கான மொழி இருக்கு. ஸோ பஞ்சாப் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யூனிக்கான ஒரு கல்ச்சர் இருக்கு, ஆஹ் யூனிக்கான ஒரு மதம் இருக்கு. காஷ்மீர்ல அதே மாதிரிதான், அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் யூனிக் கல்ச்சர், யூனிக்கான லாங்குவேஜ், இந்த மாதிரி தனித்துவமான ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நேஷனல் பார்ட்டிஸ்க்கு உள்ள நுழையிறதுல சிக்கல் இருக்கு. காங்கிரஸ் பார்ட்டி பட்டுட்டாங்க ஒரு தடவை. பிஜேபிக்காரன் காங்கிரஸ் தோர்த்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும், நம்ம உள்ள போகணும்னு ட்ரை பண்றாங்க. ஸோ இப்ப மற்ற எல்லா பகுதியும் பிடிச்சாச்சு, பாக்கி இருக்கிறது எங்க? சவுத்ல எங்க தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வருவோம்னு ட்ரை பண்றாங்க. உள்ள வரணும்னா அப்ப நமக்கு என்ன தேவை? நார்த்ல நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு யூனிஃபார்மிட்டி அங்க இருக்கு, ஹிந்தி மொழி அடித்தளம் இருக்கு, ஹிந்து மதம் இருக்கு. ஸோ அதே மாதிரி சவுத்லயும் நம்ம உள்ள போகணும்னா இங்க இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை நம்ம உடைக்கணும். ஹிந்தியை நம்ம உள்ள கொண்டு வருவோம், நார்த்தையும் சவுத்தையும் கனெக்ட் பண்ணிடுவோம். இப்ப நார்த்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல, கலாச்சார டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சமமாக்கிடுவோம். சமமாக்குனா நம்ம நார்த்து போலயே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சிடலாம் அப்படின்ற பிளான் தான். ஸோ அவங்களோட ஐடியாவே என்னன்னா, ஒண்ணு தமிழ் மக்களை ஹிந்தி கத்துக்க வைக்கணும். நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா நார்த்ல இருந்து நிறைய மக்கள் இங்க உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க, ஈஸியா உங்களோட பிசினஸ் பண்ணலாம். இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல நிறைய நார்த் இந்தியன்ஸ் வெயிட் பண்றாங்க வெளியில. ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்டேஷன்ல பார்த்தோம்னா சென்ட்ரல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் உள்ள வர்றது ரொம்ப ஈஸி ஆயிரும். ஏன்னா இப்ப தமிழ் மொழின்றது ஒரு பேரியரா இருக்கு, ஒரு இயற்கை அரணா இருக்கு. தமிழ் மொழி மட்டும் கிடையாது, கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே சேர்ந்து தமிழ் மக்களுக்கு ஒரு யூனிக்னஸ் கொடுக்குது, ஒரு அரணா இருக்கு. அதை நீங்க உடச்சிட்டீங்கன்னா நிறைய பேர் உள்ள வந்துடலாம். ஸோ இருக்கக்கூடிய தமிழர்களை ஹிந்திக்காரனாக்குங்க, மீதி தமிழர்களை ரிப்ளேஸ் பண்ணிருங்க, உள்ள ஆட்களை இறக்குங்க. இறக்குனா அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட் மாதிரி மாறிடுவோம். அதுக்கப்புறம் பாஜகவுக்கு இங்க வளர்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதுதான் அவங்களோட பிரைமரி ஏமா இருக்கு. ஸோ மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணியாச்சு, லாஸ்ட் பாஸ்டியன்பாங்கல்ல. ஸோ தமிழ்நாடு வளைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது, அக்ரெசிவா இறங்கி புஷ் பண்ணுவோன்றாங்க. இது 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 ஜெயிக்கு ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அவங்களோட இந்த திட்டம். எப்படி காங்கிரஸ் பார்ட்டி இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சிகள் பண்ணி தோத்தாங்களோ அதே தான் நடக்க போகுது. பட் அவங்க பங்குக்கு அவங்க இந்த விஷயங்களை பண்ண முயற்சி பண்றாங்க.
தாய்மொழியா தேசிய மொழியா தமிழகத்திற்கு தேவையான மொழிகள் எது அப்படின்றது?
நமக்கு கண்டிப்பா தமிழ் தான் தேவை. இப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழ் மண் தான் நம்மளை கவனிச்சுக்கணும். நம்மளோட நம்ம நல்லா இருக்கணும்னா தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழர்களோட வரலாறு, மொழி எல்லாத்தையும் பாதுகாக்கணும். மொழின்ற கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம்னா மொழிக்குள்ள வரலாறு புதஞ்சிருக்கு, மொழிக்குள்ள க கலாச்சாரம், அடையாளம் எல்லாமே புதஞ்சிருக்கு. ஸோ நீங்க மொழியை அழிச்சிட்டீங்கன்னா உங்களோட அடையாளம் வந்து பெரிய லெவல்ல பெரிய ஒரு ஆட்டம் கண்டும். இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, ஆங்கிலம் கத்துக்கிட்டா நம்ம வெளிநாட்டுகளை போய் வேலை பார்க்கலாம், ஹிந்தி கத்துக்கிட்டா மற்ற மாநிலங்கள்ல போய் வேலை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு ஏழு கோடி பேர் இருக்காங்கன்னா அதுல மேபி ஒரு மூணு நாலு பர்சன்ட் மக்களுக்கு வேணா வெளிநாடுகள்ல போய் வெளி மாநிலங்கள்ல போய் சம்பாதிக்கலாம். பட் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் நல்லா இருக்கணும்னா இந்த மண்ணு தான் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
சோ தமிழ்நாட்டை நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களோட அடையாளத்தை நம்ம விட்டுட்டோம்னா, அரசியல் நம்ம கையை விட்டு போயிருச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரம் வீழ்ந்துருச்சுன்னா பெரும்பான்மையான தமிழர்களுக்கு எங்கேயும் போக முடியாது.
ம்.
சோ மக்கள் எந்த நாடும் எடுத்துக்கலாம், பெரும்பான்மையான மக்கள் அந்த மண்ணை சார்ந்துதான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா எங்க வேணாலும் போய் பொழைச்சுப்பேன், எனக்கு குஜராத்ல வேலை கிடைச்சா குஜராத்துக்கு போவேன், காஷ்மீர்ல வேலை கிடைச்சா காஷ்மீருக்கு போவேன், அமெரிக்கால வேலை கிடைச்சா அமெரிக்காவுக்கு போவேன்றது அது கொஞ்சம் பேர் தான். அவங்க ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனா இருப்பாங்க, ஒரு மூணு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வேணா இருப்பாங்க. பட் பெரும்பான்மையான மக்கள் இந்த மண்ணை சார்ந்து தான் நான் இருக்கேன், என்னோட ஆன்சிஸ்டர்ஸ் இந்த மண்ணை சார்ந்து தான் இருந்திருக்காங்க, என்னோட வேர்கள் இந்த மண்ணில தான் இருக்கு, இந்த நிலம் நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். ஸோ அதனால இதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அப்பதான் நம்ம கொடுக்க முடியும் அதை. ஸோ அதனால மொழியை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
புரியுது. இது இது குறித்து வந்து போற அந்த கருத்து மோதல்கள் வந்து இருக்கு. அதாவது கல்வியை வைத்து அரசியல் செய்யாதீர்கள்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து மத்திய அரசு எங்களை அச்சுறுத்துகிறது, மிரட்டுகிறதுன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்து மோதல்கள் அப்படி பாருங்க, யார் அக்கறை காட்டுறது, யார் அரசியல் செய்யறது?
ரெண்டு பேருமே அரசியல் தான் பண்றாங்க இதுல. ஒண்ணு, மத்திய அரசு நான் ஏற்கனவே சொன்னது போல அவங்க ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னா இது எனக்கு நல்லது பண்ணுன்றதுக்காக ஹிந்தியை திணிக்கல, அவங்களுக்கு அதுல அரசியல் ஆதாயம் இருக்கு, அதுக்காக தான் அவங்க ஹிந்தியை திணிக்கிறாங்க. அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ் இருக்கு. இங்க நாங்க ஆஹ் தமிழ்நாட்டுல உள்ள நுழையணும், பொலிட்டிக்கலா உள்ள நுழையணுன்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க. எப்பவுமே நான் உங்களுக்கு ஒரு நல்லது பண்றேன், நீங்க வேண்டாம்னு சொல்லிடுறீங்க, அப்ப நான் என்ன பண்ணணும்? சரி ராபினுக்கு வேண்டாம்னா நான் விலகிக்கிறேன்னு சொல்லணும்.
ம்.
இல்லைன்னா ராபினுக்கு நல்லது பண்ணியே தீருவேன், ஃபோர்ஸ் பண்ணி நல்லது பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது.
ம்.
இதுதான் நல்லது பண்ண நினைக்கிறவன் அப்படிதான் இருப்பான், டீசெண்டா இருப்பான். சோ அதே தான் இப்ப நீ நல்லது பண்ண வர, ஹிந்தி கத்து தரணும்னு சொல்ற, அது உனக்கு நிஜமாவே நல்ல விருப்பம் இருக்குன்னு வச்சுக்கோ.
சரி. ம். ம்.
நான் டீசெண்டா சொல்லிட்டேன் வேண்டாம், எனக்கு இங்க எலெக்டட் கவர்மெண்ட் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, அவங்களும் சொல்லிட்டாங்க, என்னோட ரெப்ரஸன்டேட்டிவ் அவன் தான், வேண்டாம் ஹிந்தி வேண்டாம்னு சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு, கிளம்புங்க.
ம்.
நல்லது பண்ணுவேன்னு சொல்லி எதில் ஃபோர்ஸ் பண்ணி நல்லது பண்றது? இவங்க பண்ற ஒவ்வொரு நல்லதும் இப்படிதான் இருக்கு. அணு உலையை கொண்டு ஃபோர்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு நல்லது பண்றேன்னு கொடுக்கறது, அப்புறம் ஸ்டெர்லைட் காப்பர்னு வரும்போது ஃபோர்ஸ் பண்ணி நாங்க உங்களுக்கு நல்லது பண்றோன்றது.
ம்.
இப்படி ஃபோர்ஸ் பண்றனாலே அங்க நல்லது பண்ணல, அது எனக்கு நல்லது இல்ல, உங்களுக்கு நல்லது அங்க இருக்கு. சோ உங்க நலன் சார்ந்துதான் நீங்க எனக்கு ஃபோர்ஸ் பண்றீங்க.
புரியுது.
சோ எனக்கு நீங்க நல்லது பண்றதுக்காக இங்க வரல. சோ பாஜக கண்டிப்பா அவங்க அரசியல் தான் பண்றாங்க இதை வச்சு.
ம். ம்.
அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பார்த்தோம்னா டிஎம்கேவும் அவங்க கோர் இஷ்யூவை ஃபோக்கஸ் பண்ணும்.
ம்.
ஹிந்தி அவங்க புஷ் பண்றாங்கன்னா இப்ப நமக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் வரல, அதை ஃப்ரீஸ் பண்றாங்க.
ம்.
ஸோ அதை எப்படி கொண்டு வரலாம், அதை இன்னும் அக்ரெசிவா நீங்க கையாளணும். ஏன்னா அது நம்ம உரிமை.
ம்.
சில சிலவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, ஏன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தான் ஒரு மேட்டரா, அது அதை தூக்கி போட்டு போயிடலாமேன்ற கன்ஃபியூஷன்லாம் இருக்கு. அதெல்லாம் கிடையாது, அது ஒரு பைசானாலும் சீரியஸான மேட்டர் தான்.
ம்.
ஏற்கனவே நம்ம டெவல்யூஷன்லாம் நிறைய பணத்தை இழந்துட்டு இருக்கோம்.
ம்.
இதை நான் சொல்ல, திமுக காரங்க சொல்றாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திமுக காரங்க சொல்றாங்க, நம்ம நிறைய டாக்ஸ் பே பண்றோம், கம்மியான ரிட்டர்ன்ஸ் நமக்கு வருது.
ம்.
யூபி மாதிரியான ஸ்டேட்ஸ் அதிக கம்மியான டாக்ஸ் பே பண்றாங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் வாங்குறாங்க.
ம்.
சோ எனக்கு நிறைய இடத்துல இழப்பு ஏற்பட்டு இருக்கு, இங்கேயும் நான் காசை விட முடியாது. சோ திமுகவை பொறுத்தளவுல நீட் எக்ஸாம்ஸை கோட்டை விட்ட மாதிரி, டெவல்யூஷன்ல சைலண்டா விட்ட மாதிரி, ஜிஎஸ்டியில விட்ட மாதிரி இதையும் விடக்கூடாது.
ம்.
எப்பவும் ஒரு ஒரு மாசம் அக்ரெசிவா பேசுற மாதிரி பேசிட்டு கெட் அவுட்ன்றது, ஹேஷ்டேக போடுறது, போஸ்ட் ஓட்டுறது, இதெல்லாம் போராட்டம் கிடையாது.
ம். ம்.
நீங்க சாலிடா ஒரு இடத்துல நிக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்க கிரவுண்ட்ல இறங்கணும், இறங்கி ரிலீஸ் பண்ண வைக்கணும்.
ம்.
ஏன்னா தமிழ் மக்களுக்கு இங்க நஷ்டம் ஏற்படுது.
புரியுது.
தமிழர்களோட நலனை காப்பாத்துறது தான் இங்க இருக்க ஸ்டேட் கவர்மெண்டோட வேலை. சோ தமிழர்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய், ரெண்டரை கோடி ரூபாய், ரெண்டரை ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இல்ல, டூ தௌசண்ட் க்ரோர்ஸை வந்து அவங்க ஸ்டாப் பண்றாங்கன்னா அதை நீங்க மீட் எடுக்கணும்.
ம். ரெண்டாயிரம் கோடி.
அதை அது உங்க வேலை அது.
ம். புரியுது.
சோ இந்த நீட் எக்ஸாம்ஸுக்கு பண்ணது போல ஆவேசமா பேசுறது, நாங்க அதிகாரத்துக்கு வந்தா கையெழுத்து போட்டு உடனே முடிச்சிருவோம்னு சொல்றது, அதுக்கப்புறம் சைலண்டா ரிவர்ஸ் போறதா இருக்கக்கூடாது. இவங்க ரெகுலரா அதை தான் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மாசம் பயங்கரமா டிராமா பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் குவைட்டா ரிவர்ஸ் போயிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, மக்களும் விழிப்போட இருக்கணும்.
இந்த மும்மொழி கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ரெண்டாயிரம் கோடின்னு ஒரு அது ஒரு கேள்வியாவே எழுப்புறாங்க. அதை ஏற்கல, அதுக்கு எதுக்கு நாங்க தரணும், அந்த ஃபண்டை நாங்க ஏன் திரும்ப தரணும்னு கேக்குறாங்க.
அது நம்ம ஃபண்ட் இல்ல. இப்ப அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் யாரோடது? அது ஏன் ஃபண்ட் இல்ல.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு டாக்ஸ் கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியாக எதுவும் ஃபண்ட்ஸ் கிடையாது இல்ல.
ம்.
சோ தமிழ் மக்கள் கொடுக்குற காசு அது. நீங்க தமிழ் மக்கள் கொடுக்குற காசு திருப்பி கொடுக்குறீங்க. தமிழ் மக்கள் நூறு ரூபா கொடுக்குறாங்கன்னா திருப்பி எவ்வளவு கொடுக்குறீங்க நீங்க?
ம்.
இருபதா முப்பதாயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்கல்ல.
ம்.
நீங்க நூறு ரூபாயும் திருப்பி கொடுக்கல. சோ ஒண்ணு நீங்க நான் கொடுக்குற காசு எனக்கு கம்மியா தான் கொடுக்குறீங்க.
சரி. ம்.
அதுலயும் கொடுக்கறதுல பாதியை நான் பிடிச்சி வச்சுப்பேன், ஏன்னா நீ வந்து ஹிந்தி கத்துக்கணும். ஒண்ணு, நீங்க ஹிந்தி இம்போஸ் பண்றது தப்பு, அதுல எந்த நியாயமும் கிடையாது, அதுவே தப்பு. சோ அதை நீங்க இம்போஸ் பண்றதுக்கு என்ன ஃபோர்ஸ் பண்றதுக்கு இன்னொரு தப்பு பண்றீங்க, என்னோட ஃபண்ட்ஸையும் நீங்க ஃப்ரீஸ் பண்றீங்க, அதுவும் நியாயப்படி சட்டப்படி இது கரெக்ட் கிடையாது. சோ ரெண்டுமே தப்பு. நீங்க ஹிந்தியே இம்போஸ் பண்ணக்கூடாது, அந்த தவறான காரியத்தை செய்யறதுக்கு நீங்க ஃபண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி என்ன ஃபோர்ஸும் பண்ணக்கூடாது. ஸோ அந்த வகையில இது ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் எல்லாரும் ஒண்ணு இணையணும், ஒண்ணு சேரணும். குறிப்பா தமிழ் நேஷனலிஸ்ட் கட்சிகளுக்கு, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம். ம்.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்கு.
ம்.
அவங்கனால ஒரு அளவுக்கு தான் சென்டரை எதிர்த்து நிக்க முடியும். ஏன்னா அவங்களே கரப்டான பார்ட்டிஸ்.
ம்.
ஸோ ஓவரா அவங்க சவுண்ட் கொடுத்தாங்கன்னா பிஜேபி அவங்கள கடுமையா டீல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இப்ப தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தளவுல திமுக ஒரு பாயிண்ட்ல போய் பேக் போவாங்கல்ல, அதையும் தாண்டி இந்த இயக்கத்தை வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து புஷ் பண்ணி கொண்டு போகணும்.
ம். புரியுது.
திமுகவால செய்ய முடியாத விஷயங்களை இவங்க முன்னெடுத்து கொண்டு போகணும். ஸோ அப்பதான் மக்கள் பார்ப்பாங்க. ஸோ லைட் திமுக ஒரு சைட்ல ரிவர்ஸ் போறாங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் அதையும் தாண்டி மக்களுக்காக நிக்கிறாங்க, இன்னும் தைரியமா அதை புஷ் பண்ணி கொண்டு போறாங்கன்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
ஸோ கிரவுண்ட்ல இந்த வாய்ப்பை வந்து தமிழ் நேஷனலிஸ்ட் கட்சிகளும் பயன்படுத்தணும்.
ம். மொழியை வைத்து இருபத்தாறு தேர்தலில் மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற விரும்புகிறதா திமுக என்ற கேள்வி.
கண்டிப்பா இத திமுக நல்லா பொலிட்டிக்கலா சூப்பரா யூஸ் பண்ண போறாங்க.
சரி.
திமுகவை பொறுத்தளவுல எப்பவுமே அவங்களுக்கு இந்த ஒரு டேலண்ட் உண்டு.
ம்.
திமுக ஆட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இப்போ ஒரு நாலு வருஷம் ஆயாச்சு, ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமா இருக்கு, மக்கள் மத்தியில நிறைய அதிருப்திகள்லாம் இருக்கு.
ம்.
சோ இதெல்லாம் வந்ததுன்னா அதை டைவர்ட் பண்றதுக்கு நிறைய டாக்டிஸா கையில் எடுப்பாங்க.
ம்.
ஒண்ணு, இப்ப மக்களுக்கு திமுகவோட திமுக மேல அதிருப்தி இருக்கும்போது, திமுக மோசம் அவங்க நினைக்கும் போது திமுகவோட பெரிய ஒரு எதிரியை உருவாக்குவாங்க.
சரி. ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பாசிசம் தான் மிகப்பெரிய எதிரி.
புரியுது.
செகண்ட் வேர்ல்டு வார்ல ஹிட்லர் மாதிரி, முசோலினி மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆபத்து இருக்கு.
ம்.
சோ நாங்க தான் அதை காப்பாத்துறோம்னு சொன்னா மக்கள் என்ன பார்ப்பாங்க, திமுக மோசமா தான் இருக்கு, பட் பாசிசம் தான் இன்னும் பெரிய டேஞ்சரா இருக்கும் போலயே, சரி பேசாம இவங்களுக்கே ஓட்டு போட்டுருவோம்னு யோசிப்பாங்க.
ம்.
சோ ஒரு ஆர்டிபிஷியலா செயற்கையா ஒரு பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணியாச்சுன்னா, ரொம்ப மோசமான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியாச்சுன்னா அவனை விட இவன் பெட்டர் நம்ம யோசிப்போம்.
ம்.
சோ இது ஒரு டாக்டிஸ்.
ம்.
அதே மாதிரி இப்ப புதுசா இப்ப மொழி பிரச்சனை வந்தாச்சா, இனி தமிழ்நாட்டு மொழிக்கே பெரிய ஒரு தமிழ் மொழிக்கே பெரிய ஒரு ஆபத்து வருது, நாங்க தான் காப்பாற்ற போறோம், நாங்க மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான் பெரிய டேஞ்சர் அப்படின்ற ஒரு பிம்பத்தையும் கட்டுவாங்க.
ம். ம். ம்.
சோ இப்ப அதுவும் பார்த்தோம்னா இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். But in practice in reality பாத்தீங்கன்னா பெரிய தமிழ்நாட்டு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வரலாறையும் மொழியெல்லாம் பாதுகாக்கக்கூடிய வேலையெல்லாம் ஒன்றும் பெருசா திமுக ஒன்றும் பண்ணல.
ம்.
பட் இன்ஃபேக்ட் அதுதான் இப்ப பண்ண போறாங்க.
ம்.
ஸோ இந்த வாய்ப்பும் ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் திமுகவுக்கு. பொலிட்டிக்கலா அதை நல்லா யூஸ் பண்ணி மைலேஜ் எடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ இன்ஃபேக்ட் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, மேபி ரெண்டு பேரும் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி பண்றாங்களோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சொல்றாங்க.
இருந்தாலும் அது ஏற்புடையதா இருக்குங்களா?
நமக்கு ப்ரூஃப் இல்ல, நமக்கு அதுக்கெல்லாம் எந்த ப்ரூஃபும் இல்லை, நமக்கு தெரியல. பட் நம்மளை பொறுத்தளவுல அண்டர்ஸ்டாண்டிங்கோட பண்ணாலும் சரி, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பண்ணாலும் சரி, இது நம்ம வாழ்வாசாவா பிரச்சனை தமிழர்களுக்கு.
ம். ம்.
ஸோ நம்ம விழிப்பு விழிப்போட இருக்கிறது நமக்கு ரொம்ப தேவை இருக்கு.
புரியுது.
ஆமா, ஸோ அதனால மொழி அப்படின்னு வந்ததுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
அதை ஃபுல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட அதை ப்ரொடெக்ட் பண்ணணும்.
ம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் மாத்தி மாத்தி பேசுறாங்க. அதாவது எங்களுக்கு வந்து இந்தி வேணாம், மும்மொழி வேணாம்னு சொல்றவங்க தாங்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மும்மொழி கத்துக் கொடுக்கிற பள்ளி தான் வச்சுட்டு இருக்காங்க. விஜய்க்கும் திருமாவளவனுக்கும் அண்ணாமலை பெரிய பதில் கேட்டிருக்காரு.
இப்ப இதுல பிஜேபி காரங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஹிந்தி வேண்டாம்னு சொல்றோம்னா அது காரணம் திமுக கிடையாது.
ம்.
சோ பிஜேபி காரனோட லாஜிக் என்னன்னா, திமுக நீங்க கரெக்டா இருக்கீங்களா அப்படின்னு அவங்க பின் பாயிண்ட் பண்ணி காட்டுறாங்க.
ம். ம்.
இங்க நாங்க ஹிந்தி வேண்டாம்னு சொல்றது திமுகனால கிடையாது. திமுக பேச்சை கேட்டுட்டுலாம் நாங்க ஹிந்தி வேண்டாம்னு சொல்ல.
சரி.
திமுகன்ற கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே, இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ஹிந்திக்கு எதிராக தமிழ் மக்கள் வந்து போராடி இருக்காங்க.
ம்.
சோ திமுகவுக்கும் ஹிந்தி எதிர்ப்புக்கும் ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்.
சோ இப்ப திமுக கரப்ட்னா கண்டிப்பா கரப்ட் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. திமுக கட்சிக்காரங்க பணக்காரங்களா இருக்காங்க, நிறைய பெரிய தலைவர்கள்லாம் நிறைய செல்வந்தர்களா இருக்காங்க, அவங்ககிட்ட நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு.
ம்.
அவங்களோட ஸ்கூல்ஸ்ல அவங்க ஹிந்தியை டீச் பண்றாங்கன்னா அவங்களோட போலித்தனத்தை அது காட்டுது.
ம். ம்.
அது ஆனா பிரச்சனை இங்க கிடையாது. இங்க பிரச்சனை என்னன்னா, என் ஸ்கூல்ஸ்ல நீங்க ஹிந்தியை திணிக்க ட்ரை பண்றீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல.
ம். சரி.
பிரைவேட் ஸ்கூல்னா நீங்களும் பிரைவேட் ஸ்கூல் நடத்திக்கோங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம்.
பிஜேபி காரங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுல ஹிந்தியை டீச் பண்ணலாம். இது என்ன சர்வாதிகார நாடா என்ன? பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதுல ஸ்டூடெண்ட்ஸ் போய் படிக்கணும்னா படிக்கலாம்.
ம்.
பட் இப்ப நீங்க என்ன பண்றீங்க, என் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்குள்ள நீங்க என்டர் ஆறீங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு யார் ஃபண்ட் பண்றா?
ம்.
மக்கள் ஃபண்ட் பண்றாங்க.
ம்.
சோ அங்க ஹிந்தி கத்துக்கணுமா இல்லையான்ற முடிவை யார் எடுக்கணும்? தமிழ் மக்களும் தமிழ் மக்களை ரெப்ரசன்ட் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கவர்மெண்ட்டும் எடுக்கணும். எதை பேஸ் பண்ணி எடுக்கணும்?
ம்.
தமிழ் மக்களுக்கு தேவையா தேவை இல்லையா ஹிந்தின்ற அடிப்படையில அந்த முடிவு எடுக்கணும். தமிழ் மக்களுக்கு ஹிந்தி தேவையில்லை, இதுல நம்ம தெளிவா இருக்கும்.
ம். ம்.
சோ நீங்க ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. திமுக காரங்க அவங்க ஸ்கூல்ல ஹிந்தி டீச் பண்றாங்க இல்ல, அது கணக்கு கிடையாது.
ம்.
என் ஊரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க ஹிந்தி டீச் பண்ணக்கூடாது, ஏன்னா எனக்கு ஹிந்தி தேவை கிடையாது.
ம்.
திமுக காரங்க அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா அது அவங்களோட பிரச்சனை. பட் அதையும் இதையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இங்க திமுக காரங்க இன்னைக்கு ஆன்டி ஹிந்தி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் தமிழ் மக்கள்.
ம். ம்.
தமிழ் மக்கள் ஆன்டி ஹிந்தி ஸ்டாண்ட் எடுத்தனால திமுகவுக்கு ஒரு வழி கிடையாது.
புரியுது.
இன்னைக்கு திமுக மட்டும் ஹிந்தியை சப்போர்ட் பண்ணாங்கன்னா எலெக்ஷன் ஜெயிக்க முடியாது.
ம்.
சோ திமுகனால நம்ம ஹிந்தி எதிர்க்கல, நம்மனாலதான் திமுக ஹிந்தி எதிர்த்துட்டு இருக்காங்க.
ம். புரியுது.
இப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு எல்லாம் என்ன மொழி பற்றெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எலெக்ஷன்ல ஓட் கிடைக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம்.
சோ இன்னைக்கு திமுக மட்டும் கிடையாது, மற்ற கட்சிகளும் ஹிந்தி எதிர்த்து தான் ஆகணும். ஏன்னா தமிழ் மக்கள் ஹிந்தி எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
ஹிந்தி எதிர்க்கிறாங்கன்னு நான் சொல்றது ஹிந்தி திணிப்பை எதிர் எதிர்க்கிறாங்க.
ம்.
சோ அதனால இதுல ஏதோ திமுக இதுல சதி பண்றாங்கன்னா எதுவும் கிடையாது.
புரியுது, புரியுது. நிதி தரவில்லை என்றால் வரி கட்டாதீர்கள் என்று சொன்ன seeman அவர்களுக்கு அண்ணாமலை பதில் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில மொழிக் கொள்கைன்னு ஒரு இடத்துல வந்து இந்தி உட்பட எந்த மொழி வேணாலும் விருப்ப மொழியாக படிக்கலாம்னு சொன்னீங்களே, அதுக்கும் மும்மொழிக்கும் என்ன வேறுபாடு இருக்குதுன்னு கேள்வி.
இப்பயும் அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்ப எனக்கு விருப்பம் என்னன்னா, ஹிந்தி நான் படிக்கணுன்ற ஆர்வத்துல தான் இருக்கேன். எனக்கு நெக்ஸ்ட் இயர் இல்லாட்டி ஒரு நெக்ஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல கொஞ்சம் டிராவல் பண்ணணும் நார்த்லன்னு எனக்கு ஆசை. ஸோ யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து கொஞ்சம் படிக்கணும். நான் ஏற்கனவே நார்த்ல கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ ரொம்ப அறகுறையா கொஞ்சம் பேச முடியும்.
ம்.
பட் இன்னும் கொஞ்சம் கூட எனக்கு படிக்கணும்னு ஆசை. ஏன் இந்த முடிவை நான் ஏன் எடுக்கிறேன்? எனக்கு ஹிந்தி தேவை இருக்கு, ஹிந்தி தேவை இருக்கு, நான் படிக்கிறேன்.
ம்.
இதே இது நான் போயிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சிவனேன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவனை போய் நீ ஹிந்தி படுறா அப்படின்னா அவன் கடுப்பாக மாட்டானா இல்லையா?
ம்.
அவனுக்கு தேவையில்லை, எனக்கு தேவை இருக்கு, அவனுக்கு தேவையில்லை.
ம். ம்.
ஸோ ஹிந்தி படிக்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஸோ seeman அவர்கள் சொல்றது அதுதான்.
ம்.
தமிழ்நாட்டுல ஹிந்தி மட்டும் கிடையாது, நீங்க பிரெஞ்சு, ஜெர்மன், கொரியன் என்ன வேணாலும் படிச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம். ம்.
ஆனா நீங்க மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வரீங்கன்னா ஹிந்தியை பேக்டோர் வழியா நீங்க புஷ் பண்றீங்க. மும்மொழி கொள்கையை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை நீங்க அமல்படுத்தும் போது களத்துல ஸ்கூல்ஸ்ல ஹிந்தி டீச்சர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க.
ம்.
பீகார் அந்த போஜ்பூரி கத்துக் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க, மராத்தி கத்துக் கொடுக்க டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ அது இன்டைரக்டா ஹிந்தியை திணிக்கிறதுக்கு சமம் தான்.
புரியுது, புரியுது.
ஸோ அதனால அதை ஏத்துக்க முடியாது இல்லையா?
ம்.
பட் இப்ப நம்ம லிபரலா தான் இருக்கும். மொழி எந்த மொழினாலும் பிரச்சனை கிடையாது, தாராளமா கத்துக்கோங்க. ஆனா உங்க தேவையின் அடிப்படையில கத்துக்கோங்க. ஒட்டுமொத்தமா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலயும் நான் ஹிந்தியை திணிப்பேன்னா அதுல என்ன லாஜிக் இருக்கு? அங்க இருக்க எல்லாத்துக்கும் தேவை அந்த மொழி.
ம்.
ரெண்டாவது நான் இன்னொன்னு சொல்றேன், வட நாட்டில் இருக்கவங்களுக்கு தான் தமிழ்நாடு தேவை.
சரி.
தமிழ்நாட்டு மக்களுக்கு அங்க போகணும்னு அவசியம் இல்லை. எப்பவுமே இப்ப இப்ப ரீசெண்டா நியூஸ் பார்த்திருப்பீங்க, ட்ரம்ப் அவருக்கு வந்தோடனே அங்க இப்ப இந்தியன் இமிகிரன்ஸ் எல்லாம் ஆயிரக்கணக்கான பேரை அனுப்ப போறோம்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப நூத்துக்கணக்கான பேர் அனுப்பிட்டாங்க.
அதுதான்.
அங்கிருந்து நிறைய பேர் இங்க அனுப்புறாங்கல்ல, இங்க இருந்து எத்தனை அமெரிக்காரர் நாங்க அனுப்புனீங்க?
ம்.
யாருக்கும் அனுப்பல. சோ அங்கிருந்து தான் இங்க அனுப்புறீங்க.
ம்.
சோ அப்ப கேள்வி என்னன்னா, ஏன் இங்க இருக்கவங்க அமெரிக்கா போறாங்க, அமெரிக்கால இருக்கவங்க ஏன் இங்க வரல?
ம்.
ஏன்னா இங்க நூறு ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு அங்க போனா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு லாஜிக் இருக்கு. அங்க போனா அதிகமா சம்பாதிக்கலாம்.
புரியுது. ம்.
பட் அமெரிக்காக்காரனுக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கவனுக்கு இங்க வர வேண்டிய தேவை கிடையாது.
ஆமா.
அதேதான் தமிழ்நாட்டையும் இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாடு பொருளாதார ரீதியா இங்க இருக்கு, நார்த் இந்தியா இங்க இருக்கு. சோ இங்க இருக்கவன் தான் தமிழ்நாட்டுக்கு வருவான். தமிழ்நாட்டுல இருக்கவன் அங்க போக வேண்டிய தேவை கிடையாது. மேபி கொஞ்சம் இந்த அப்பர் மிடில் கிளாஸ்ல கொஞ்சம் பேர் மட்டும் நார்த்துக்கு போகலாம், கவர்மெண்ட் சார்ந்த ஒர்க்ஸ், ஐடி இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி கொஞ்சம் பேர் போகலாம். பட் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு நார்த்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
பட் பெரும்பான்மையான நார்த் இந்தியன்ஸுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் சொன்ன லாஜிக் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் ஹிந்தி கத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டுல நம்ம எல்லாருமே ஹிந்தி கத்துக்கிட்டோம்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது, நார்த் இந்தியன்ஸுக்கு தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். புரியுது.
ஸோ அவங்க தேவைக்காக நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அதுல.
ம்.